Vijay டிவியின் கலக்கப்போவது யாரு சீசன் 6 மூலமாக சின்ன திரையில் என்ட்ரி தந்தவர் தான் பாலா. இவரை வெட்டுக்கிளி பாலா என்றுதான் அழைப்பார்கள். கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சிக்கு பின்னர் விஜய் டிவியின் பல நிகழ்ச்சிகளில் தொகுப்பாளராக களமிறங்கியுள்ளார். இவர் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் மூலம் பெரும் புகழையும் அங்கீகாரத்தையும் பெற்றது குறிப்பிடத்தக்கது. சிறு வயதிலிருந்தே படிப்பின் மீதும் வேலையின் மீதும் மதிப்போடு நடந்து கொள்வார் பாலா. தற்போது திரைப்படங்களில் காமெடி நடிகராகவும் நேரம் கிடைக்கும் போது தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்கிறார். புலிக்குத்தி பாடி, நாய் சேகர் ரிட்டர்ன்ஸ், காக்டைல், தும்பா, ஜுங்கா உள்ளிட்ட படங்களிலும் பாலா நடித்திருக்கிறார். வளர்ந்து வரும் நடிகரான பாலா தான் சம்பாதிக்கும் பணத்தில் பிறருக்கு பெரும் வகையில் உதவி செய்து வருகிறார். ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவி வழங்குவது தொடங்கி முதியோர்களுக்கு ஆம்புலன்ஸ் வசதி செய்து கொடுப்பது, வென்டிலேட்டர் உட்பட உயிர்காக்கும் அனைத்து மருத்துவ வசதிகளுடன் கூடிய ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுப்பது என பல சமூக சேவைகளை செய்து வருகிறார் பாலா. இப்படி மக்களுக்காக எண்ணற்ற உதவிகளை செய்து வரும் பாலா இப்போது இதுவரை யாருமே செய்திடாத ஒன்றை செய்திருக்கிறார். மக்களுக்காக மருத்துவ சேவையை பூர்த்தி செய்வதற்காக இலவச ஆட்டோ வழங்கியிருக்கிறார் பாலா. சிகிச்சைக்காக மருத்துவமனையில் செல்ல வேண்டும் என நினைக்கும் மக்களுக்கு அந்த சமயத்தில் தேவையான பேருந்து வசதியோ ஆட்டோ வசதியோ கிடையாது. சிலரால் ஆட்டோவை பயன்படுத்தி செல்ல முடியும், சிலரால் ஆட்டோவிற்கான பணம் இல்லாததால் சிரமம் ஏற்பட்டிருக்கும். அந்த வகையில் கர்ப்பிணி பெண்களும் முதியோர்களும் மாற்றுத்திறனாளிகளும் பயன்படுத்தும் வகையில் இலவச ஆட்டோவை வழங்கியுள்ளார். இந்த இலவச ஆட்டோ காலை 9 மணி தொடங்கி இரவு 10 மணி வரை செயல்படும். மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என நினைக்கும் மக்கள் இந்த ஆட்டோவை பயன்படுத்திக் கொள்ளலாம். அனகாபுதூர், பம்மல், பல்லாவரம் போன்ற இடங்களை சுற்றியுள்ள மக்களுக்கு தற்போது இது அமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த ஆட்டோவை ஓட்டும் ஓட்டுநருக்கான பணத்தையும் பெட்ரோல் செலவையும் நான் என் சொந்த செலவில் பார்த்துக் கொள்கிறேன் என பேசியுள்ளார் பாலா. மிகப்பெரிய அளவில் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் குவிந்து வருகிறது. இவருடன் இணைந்து அமுதாவனமும் இந்த சேவைகளை பங்கெடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்கள் சேவை மகத்தான சேவை என வாழும் பாலாவிற்கு வாழ்த்துக்கள்.